ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Tamil Mithran. இன்னைக்கு என்ன லேட்டஸ்ட் நியூஸ்னா, ரிலையன்ஸ் Jio Prime மெம்பர்ஷிப் உறுப்பினரா இணைவதற்கான கால அவகாசத்தை மேலும் 15 நாட்கள் நீட்டிச்சிருக்கிறதா ரிலையன்ஸ் நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. கடந்த 6 மாசங்களுக்கு முன்பு இந்தியாவில் உள்ள அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இலவச 4G இணைப்பை ரிலையன்ஸ் Jio நிறுவனம் வழங்கியது. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த இலவச இணைப்பின் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் ரிலையன்ஸ் Jio இணைப்புல இணைஞ்சு இலவச சேவையை வாங்கிட்டு வந்தாங்க. இலவச சலுகைகள் மார்ச் 31ஆம் தேதியோட நிறைவடையும் அப்படின்னும் Prime மெம்பர்ஷிப் என்னும் புதிய திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினாங்க Jio நிறுவனம். இந்த திட்டத்துல இணைய மார்ச் 31ஆம் தேதி தான் கடைசி நாளா அறிவிக்கப்பட்ட நிலையில இந்த திட்டத்துல இணைய மேலும் 15 நாட்கள் கூடுதலா அளிச்சு கால அவகாசம் நீட்டிச்சிருக்காங்க Jio நிறுவனம். இதுவரைக்கும் 72 லட்சம் வாடிக்கையாளர்கள் Jio Prime மெம்பர்ஷிப்ல இணைஞ்சிருக்கதா அந்த நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் பல லட்சம் வாடிக்கையாளர்கள் இந்த திட்டத்துல இணைய காத்திருப்பதால அதன் கால அவகாசத்தை மேலும் 15 நாட்கள் நீட்டித்திருப்பதா அந்த நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே 303 ரூபாய்க்கு முதல் முறையா ரீசார்ஜ் செஞ்சுட்டு 99 ரூபாய்க்கு கூடுதலா செலுத்தி Jio Prime உறுப்பினரா இணையலாம். மேலும் அடுத்த 3 மாசங்களுக்கு Summer Surprise அப்படிங்கிற புதிய திட்டத்தையும் அறிமுகப்படுத்த உள்ளதா ரிலையன்ஸ் Jio நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற லேட்டஸ்டான நியூஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.